suriya 45 படப்பிடிப்பு திடீரென நிறுத்தப்பட்டதாக ஒரு செய்தி வந்து,
ஒரு அலட்சியம், நம்மளை என்ன பண்ணிட முடியுங்கிற ஒரு அலட்சியம் தான். எவ்வளோ பெரிய நடிகராக இருந்தாலும் அதற்கு நாம் வந்து எங்கே போய் படப்பிடிப்பு நடத்துகிறோமோ அந்த பகுதியில் நீங்கள் பர்மிஷன் வாங்கணும்.
அதுவும் ஊர் பொதுமக்களே கம்ப்ளைண்ட் கொடுத்தனால தான்.
அது நியூசன்ஸ் தாங்க. இப்போ ஆக்சுவலாக பெரிய பெரிய லைட்டுகளை நீங்கள் ஊருக்குள்ளே போட்டு நைட்டில் எடுக்கும் பொழுது யாருமே தூங்க முடியாது. ஸோ அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் விடிய விடிய லைட்டுகளை போட்டுக்கிட்டு அது ஒரு பெரிய பிரச்சனையாக மாறுது. அப்போ அவங்க கம்ப்ளைண்ட் பண்ண தான் செய்வாங்க. அப்போ அவங்களும் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணாத சூழலை உருவாக்கணும்னா
ரெட்ரோ படம் வந்து வெளியாக கொஞ்ச நாட்கள் தான் இருக்கு. ஒரு எந்த ஒரு ஹைப்பையும் கிரியேட் பண்ணாமல் இருக்காங்களே, காரணம் என்ன?
இல்லை, அது ரிலீஸ் டேட் அவங்க சொல்கிறாங்க. பட் அந்த டேட்டில் வருமாங்கிற ஒரு குழப்பம் ஒன்று போயிட்டே இருக்கு. ஒருவேளை அது கன்ஃபார்மாக தெரிஞ்சதுன்னா
விஷால் படத்தில் காமெடியனாக சந்தானம்.
மதகஜராஜா ஒரு பெரிய வெற்றி அடைந்ததுக்கு சந்தானம் ஒரு காரணமாக இருக்கார். சந்தானத்தை வந்து விஷாலும் சுந்தர் சியும் வந்து ரொம்ப வெளிப்படையாகவே நீங்கள் வாங்க அப்படின்னு கூப்பிடுறாங்க. அப்புறம் ஏதோ பேச்சுவார்த்தை நடந்ததாகவும் ஒரு மிகப்பெரிய சம்பளத்தை அவருக்கு நிர்ணயித்ததாகவும் சொல்கிறாங்க. ஸோ அது ஒரு
இப்போ டக்குன்னு அஜித் சாரே ஒரு படத்தில் கூப்பிட்றாருன்னா என்ன சொல்ல முடியும்?
அஜித்தெல்லாம் கூப்பிட்டா உடனே போயிடுவார். அதை விட வேற என்ன?
சிவகார்த்திகேயன் தற்பொழுது பராசக்தி படத்தை நடிச்சிட்டு இருக்காரு. ஆனால் இந்த படம் வெளியாவதில் பல சிக்கல்கள் தற்பொழுதே ஒரு அறிகுறிகளாக.
இல்லை, கட்டாயமாக அது வந்து தணிக்கைத்துறையில் ஒரு சிக்கலை ஏற்படுத்தும். என்ன காரணம் அப்படின்னா, தணிக்கைத்துறையே இப்போ மத்திய அரசு கையில் தான் இருக்குது. அப்போ அவங்களுக்கு பிடிக்காத ஒரு விஷயத்தை நீங்கள் பேசும்பொழுது நிச்சயமாக அது அங்கங்கே கை வைப்பாங்கன்னு ஒன்று இருக்குது. இன்னொன்று வந்து இப்போ இந்திய எதிர்ப்புங்கிறது.
மக்களே அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட valaipechu anthanan சார் இருக்காரு. சார் வணக்கம், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம், சிறப்பாக இருக்கேன்.
suriya அவர்களுடைய ரெட்ரோ திரைப்படம் அந்த ட்ரெய்லர்லாம் விட்டாங்க. ஒரு எதிர்பார்ப்பு வந்து காமிக்கலாலாம் நிறைய ஸ்டோரிஸ் மாதிரிலாம் விட்டாங்க. அதற்கு பிறகு கொஞ்சம் சைலண்டாக இருக்காங்க, ப்ரொமோஷன் வேலைகள் எதுவும் ஈடுபடலையே, என்ன பிளான் வச்சிருக்காங்க? அண்ட் suriya 45 படப்பிடிப்பு திடீரென நிறுத்தப்பட்டதாக ஒரு செய்தி வந்தது, என்ன காரணம் சார்?
suriya 45 படப்பிடிப்பு நிறுத்தப்பட்டதுக்கும் இப்போ கிட்டத்தட்ட அந்த சங்கர் பிரச்சனை சொன்னல, அந்த மாதிரி தான் ஒரு அலட்சியம். நம்மளை என்ன பண்ணிட முடியுங்கிற ஒரு அலட்சியம் தான். இப்போ எவ்வளோ பெரிய நடிகராக இருந்தாலும் அதற்கு நாம் வந்து எங்கே போய் படப்பிடிப்பு நடத்துகிறோமோ அந்த பகுதியில் நீங்கள் பர்மிஷன் வாங்கணும். லொக்கேஷன் பர்மிஷன் நீங்கள் வாங்காமல் ஒரு இடத்துல படப்பிடிப்பு நடத்த முடியாது. அப்போ லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன், அங்கே இருக்கிற கிராம பஞ்சாயத்து அல்லது அந்த பகுதியில் யார் முக்கியஸ்தரோ அவர்கிட்ட நீங்கள் பேசி, சார் ஊருக்கு என்ன பண்ணணுமோ நம்ம பண்ணிடலாம். இதுதான் காலகாலமாக இங்கே நடக்குது. இன்னும் வந்து ஈசிஆர் பகுதிகளுக்கெல்லாம் போயிட்டீங்கன்னா இங்கே படப்பிடிப்பு நடத்துவதற்கு இங்கே ஊர் தலைவர்கள்லாம் இருப்பாங்க ஒரு ஊர்லேயும். நீங்கள் அவங்கள்ட்ட பேசிட்டீங்கனாலே அவங்க ரைட்டுங்க பண்ணிக்கிங்க, பஞ்சாயத்துக்கு ஒரு தொகையை கட்டுங்கம்மா, கட்டிடலாம். அப்புறம் லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனுக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனையே இல்லை, அது பாட்டை போயிடும். ஆனால் இவங்க என்ன நினைக்கிறாங்க, நம்மளை யார் வந்து கேட்க போகிறாங்க அப்படிங்கிற ஒரு மிதப்பில் பண்ணுறது தான். அப்போது காவல்துறை வந்து அவங்க சரியான நடவடிக்கை எடுக்கிறாங்க. ஸோ அதனால தான் படப்பிடிப்பு நிறுத்தப்பட்டிருக்கு.
அதுவும் ஊர் பொதுமக்களே கம்ப்ளைண்ட் கொடுத்தனால தான் வந்து ஒரு
அது நியூசன்ஸ் தாங்க. இப்போ ஆக்சுவலாக பெரிய பெரிய லைட்டுகளை நீங்கள் ஊருக்குள்ளே போட்டு நைட்டில் எடுக்கும் பொழுது யாருமே தூங்க முடியாது. எல்லாருமே அன்றாடம் கூலி வேலை செய்கிறவர்களாக இருக்காங்க கிராமப்புறங்களுக்கு போயிட்டீங்கன்னா. ஸோ அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் விடிய விடிய லைட்டுகளை போட்டுக்கிட்டு அது ஒரு பெரிய பிரச்சனையாக மாறுது. அப்போ அவங்க கம்ப்ளைண்ட் பண்ண தான் செய்வாங்க. அப்போ அவங்களும் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணாத சூழலை உருவாக்கணும்னா நீங்கள் முறையான அனுமதியோடு தான் பண்ணணும். அது இதில் அந்த மாதிரி பண்ணாமல் விட்டாங்க.
இன்னொரு புறம் அந்த ரெட்ரோ கேட்டேன் சார். ரெட்ரோ படம் வந்து வெளியாக கொஞ்ச நாட்கள் தான் இருக்குது. ஒரு எந்த ஒரு ஹைப்பையும் கிரியேட் பண்ணாமல் இருக்காங்களே, காரணம் என்ன சார்?
இல்லை, அது ரிலீஸ் டேட் அவங்க சொல்கிறாங்க. பட் அந்த டேட்டில் வருமாங்கிற ஒரு குழப்பம் ஒன்று போயிட்டே இருக்குது. ஒருவேளை அது கன்ஃபார்மாக தெரிஞ்சதுன்னா பப்ளிசிட்டியை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. பட் அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. அவங்க நினச்சா ஒரு 15-20 நாளில் அந்த பப்ளிசிட்டியை வந்து ஃபுல்லாக ஹைப்பாக கொண்டு வந்துடலாம். ஸோ அதனால் அது ஒரு பெரிய விஷயம் இல்லை.
Okay sir. ஐ மீன் படத்துடைய உள்ளே ஏதாவது குழப்பம் இருக்கா, இன்னும் படம் முடிவடையலான்னு தெரியல, அதனால் கொஞ்சம் சைலண்ட்டாக இருக்காங்கன்னு சொல்கிறீங்க. இன்னொரு புறம் சந்தானம் குறித்து நீங்கள் லாஸ்ட் வீடியோவில் பேசும்போது கூட சொன்னீங்க, மீண்டும் காமெடியனாக களமிறங்குறதுக்காக சந்தானம் வாய்ப்பு இருக்குது, அவரே சொல்லியிருக்காருங்கிற மாதிரி சொன்னீங்க. அடுத்த நாளே இன்னொரு செய்தி சொல்கிறீங்க, விஷால் படத்தில் காமெடியனாக சந்தானம் அப்படின்ட்டு. இப்போ அடுத்தடுத்து அனைத்து படத்துலையும் கமிட் ஆவாரா? அந்த மன பக்குவம் வந்துருச்சா சந்தானத்துக்கு?
இல்லை, இந்த படத்தை பொறுத்தளவுக்கு மதகஜராஜா ஒரு பெரிய வெற்றி அடைந்ததுக்கு சந்தானம் ஒரு காரணமாக இருக்கார். இன்னொன்று சந்தானத்தை வந்து விஷாலும் சுந்தர் சியும் வந்து ரொம்ப வெளிப்படையாகவே நீங்கள் வாங்க அப்படின்னு கூப்பிட்றாங்க. அப்புறம் ஏதோ பேச்சுவார்த்தை நடந்ததாகவும் ஒரு மிகப்பெரிய சம்பளத்தை அவருக்கு நிர்ணயித்ததாகவும் சொல்கிறாங்க. ஒரு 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 ஹீரோவுக்கு கொடுக்குற சம்பளம் அளவுக்கு அவருக்கு தரதெல்லாம் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி படத்துலையும் ஒரு ஈக்குவல் கேரக்டராக கொடுக்குறாங்க. அதை இன்னொரு ஹீரோ மாதிரி தான் அவர் வராரு. ஸோ அப்போ ஒரு பக்கம் நீங்கள் காமெடியன்னு வேணால் பார்க்கலாம், பட் படம் முழுக்க அவர் வராரு, இன்னொரு ஹீரோவாக தான் வருவார்.
ஒரு தனி ட்ராக்காக, ஒரு காமெடி ட்ராக்காக தான்.
இல்லை, ட்ராக்காக நண்பர்களாகவே வருவாங்க. ஸோ அப்படி தான் படத்தோட ஒன்றி தான் வருவார் அவர். ஸோ அது மாதிரி ஏதோ ஒரு காம்ப்ரமைஸ் பண்ணியிருக்காங்க. அதனால் அவர் நடிக்கிறாரே தவிர எல்லா படத்துலையும் அவர் காமெடியனாக நடிப்பாருன்னா அதுக்கு வாய்ப்பு இல்லை.
ஆனால் சிம்பு படம், விஷால் படம் அப்படிங்கும்போது அடுத்தடுத்து இப்போ நண்பராக ஆர்யா அப்படின்னு ஒரு ஒருத்தர் அதில் சேர்ந்துருவாங்களே சார் லிஸ்ட்டில்.
இல்லை, கட்டாயமாக கூப்பிடுவாங்க. இப்போ விஷாலுக்கு பண்ண, சிம்புக்கு பண்ண, எனக்கு பண்ண மாட்டியா அப்படின்னு கேட்டாங்கன்னா பதில் சொல்ல முடியாது. ஸோ அது ஒரு
இப்போ டக்குன்னு அஜித் சாரே ஒரு படத்தில் கூப்பிட்றாருன்னா என்ன சொல்ல முடியும்?
அஜித்தெல்லாம் கூப்பிட்டா உடனே போயிடுவார். அதை விட வேற என்ன இருக்குது? ஸோ அது மாதிரி அவருக்கு ஒரு கணக்கு இருக்கும்ல. இப்போ நம்ம வந்து அட்மையர் பண்ணுற ஹீரோ அவரே நமக்கு ஃபோன் பண்ணுறாரு அப்படிங்கும்போது அவங்க கொள்கை பிடிவாதம் எல்லாத்தையும் விட்டுட்டு போவாங்க. அது வேற. பட் அஜித் ஃபோன் பண்ணி கூப்பிடுவாரான்னு ஒன்று இருக்குல்ல, அதுக்கெல்லாம் அதுதான் அது ஒன்று.
இல்லை சும்மா.
இன்னொன்று, இப்போ விஷால், சுந்தர்சி இவங்க ரெண்டு பேருமே வந்து சந்தானத்தை ரொம்ப வற்புறுத்தி கூப்பிட்றாங்க. ஸோ அதனால் அந்த படத்தில் நடிக்கிறதுக்கு அவர் ஒத்துக்கிறாரு.
ஆனால் இப்போ இந்த சந்தானமே வந்து இந்த காமெடியனாக இறங்காததுக்கு காரணம் சிவகார்த்திகேயன் ஹீரோ அவ்வளோ தூரம் வளர்ந்துட்டாரு, அந்த ஈகோ அவருக்குள்ளே இருந்ததா இது வெளியாக வந்த செய்தி தான் சார். அது முன்பே சந்தானம் வந்து சிவகார்த்திகேயன் நடித்தா நடிக்க மாட்டேன்னு ஒரு படத்தை புறக்கணித்தாருன்னு ஒரு படமே இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது இப்போ இறங்கி வந்திருக்காரு இல்லையா, அதற்கான காரணம் என்ன சார்? இல்லை அந்த ஈகோ இன்னும் இருக்கா மனதில்?
கட்டாயமாக இருக்கும் இல்லைங்க. இப்போ இவர் வந்து சிவகார்த்திகேயன் மாதிரி அடுத்தடுத்து ஸ்டெப் எடுத்து போயிருந்தாருன்னா அவர் இப்போ இறங்கி வந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர் ஹீரோவாக நடித்த படங்கள் ஓடலை, பட் சிவகார்த்திகேயன் ஹீரோவாக நடித்த படங்கள் ஏதோ ஓடிடுச்சு. ஸோ அதனால் அவர் அங்கே இருக்கிறாரு. இவர் இப்போ அமரன் படத்தில் சந்தானம் பண்ண முடியுமா?
அதுக்கான ஒரு ஒரு நம்ம டியூன் ஆகிருப்போம். இப்போ சந்தானம்னா இப்படி தான் நம்ம டியூன் ஆகிட்டோம்ல. சிவகார்த்திகேயன்ட்டு அப்படி இல்லை, அவர் மெல்ல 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 தன்னை மாற்றிட்டு வந்துட்டார். பட் சந்தானம் வந்து காமெடி இல்லாமல் நம்ம அவரை பார்க்கவே முடியாது. நடுவில் ஏதோ ஒரு படம் ஒன்று பண்ணார், காமெடியே பண்ணலை அவர். அந்த படம் படு ஃபெயிலியராக மாறிச்சு. ஸோ அதனால் அப்படி ரிஸ்க் எடுக்கக்கூட முடியாத சூழலில் தான் சந்தானம் இருக்கார். இப்போ நம்மள்கிட்ட மக்கள் என்ன எதிர்பார்க்குறாங்களோ அதை கொடுத்துட்டு போகிறது தான் எப்போவுமே சரி. அதை விட்டுட்டு இல்லை நான் பண்ணுறது நீங்கள் ரசித்தே ஆகணுன்னா அது ஃபெயிலியரில் தான் முடியும். அதுதான் சந்தானத்துக்கு தொடர்ந்து நடக்கிறது. அவர் வந்து சிவகார்த்திகேயனை பார்த்து ஒரு புறம் அவரை மாதிரி வரணும்னு நினைக்கிறது உண்மைதான். அதனால தான் வந்து நடுவில் பல வாய்ப்புகளை அவர் இழந்துட்டு பெரிய ரிஸ்கெல்லாம் எடுத்தார். பட் ஒரு கட்டம் வரைக்கும் தானே, இது வேலைக்கு ஆகாதுன்னு முடிவெடுத்தால் நீங்கள் திரும்பி வந்து தானே ஆகணும்.
ஓகே சார், இறுதியாக ஒரே ஒரு கேள்வி. சிவகார்த்திகேயன் குறித்து பேசியதால் சிவகார்த்திகேயன் தற்போது பராசக்தி படத்தை நடிச்சிட்டு இருக்கார் தீவிரமாக. ஷூட்டிங் ஸ்பாட்லலாம் மக்களை சந்திக்கிறதெல்லாம் காட்சிகள்லாம் தினம் தினம் வந்து சிவகார்த்திகேயனுடைய அந்த வளர்ச்சியை வந்து பார்த்து சந்தோஷப்பட வைக்குது நிறைய இருக்கு பாருங்க. ஆனால் இந்த படம் வெளியாவதில் பல சிக்கல்கள் தற்பொழுதே ஒரு அறிகுறிகளாக இருக்கு. ஏன்னா ஹிந்தி எதிர்ப்பு படம்ங்கிறது நீங்கள் முன்பே சொல்லியிருந்தீங்க. தமிழ்நாட்டில் இப்போ நிலவக்கூடிய அந்த அரசியல் டாக்குன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அது இந்தியை மையப்படுத்தி தான் நகருது. மும்மொழி கொள்கை இருமொழி கொள்கைங்கிற பிரச்சனை போயிட்டு இருக்கும்பொழுது இந்த நேரத்தில் இந்த படம் எந்த எதிர்ப்புகளை ஒரு மத்திய அரசு சார்பிலிருந்து பெற வாய்ப்பு இருக்கு?
இல்லை, கட்டாயமாக அது வந்து தணிக்கைத்துறையில் ஒரு சிக்கலை ஏற்படுத்தும். என்ன காரணம் அப்படின்னா, தணிக்கைத்துறையே இப்போ மத்திய அரசு கையில் தான் இருக்குது. அப்போ அவங்களுக்கு பிடிக்காத ஒரு விஷயத்தை நீங்கள் பேசும்பொழுது நிச்சயமாக அது அங்கங்கே கை வைப்பாங்கன்னு ஒன்று இருக்குது. இன்னொன்று வந்து இப்போ இந்திய எதிர்ப்புங்கிறது இப்போ தேர்தல் நெருங்கிட்டு இருக்கிற சூழலில் ஒரு அரசியல் வாழாக தான் இங்கே பார்க்குறோம். அந்த வாழ்வீச்சுங்கிறது தேர்தலில் ஓட்டுகளை அறுவடை செய்வதற்கான ஒரு முயற்சியை தான் இங்கே இருக்குது. இப்போ அந்த கட்சி கையில் எடுக்கிறதும் சரி, இந்த கட்சி கையில் எடுக்கிறதும் சரி, அதுக்கு பின்னால் ஒரு அரசியல் இருக்குது. இந்த அரசியலுக்கு உரம் போடுற மாதிரி தான் அந்த படத்தை ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க பராசக்தியை. அப்போ அரசியல் ரீதியாக ஒரு பிரச்சனையை நாளைக்கு இது தூண்டும்னா அதுக்கு எந்த அளவுக்கு நம்ம எதிர் அழுத்தம் கொடுக்க முடியுமோ அதை கொடுக்கணும்னு மத்திய அரசும் சரி, இங்கே தமிழகத்தில் இருக்கிற பிஜேபி அண்ணாமலையும் செய்வாங்கல்ல. ஸோ ஏதோ ஒரு வகையில் அதுக்கு ஒரு அழுத்தம் வரும் அந்த படத்துக்கு.
அந்த அழுத்தம் திரைப்படத்தை மட்டும் பாதிக்குமா, இல்லை சிவகார்த்திகேயனோட திரை வாழ்க்கையும் பாதிக்க வாய்ப்பு இருக்கா?
இல்லை இல்லை, அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. அவர் ஒரு நடிகர், எப்பவுமே தெளிவாக இருக்கார். நம்ம வந்து ஒரு ஹீரோ, அவ்வளோதான். நாளைக்கு வந்து இதுதான் என்னுடைய கருத்துன்னு அவர் எங்கேயுமே சொல்லவும் மாட்டார், பேசவும் மாட்டார். இப்போ நீங்கள் ப்ரெஸ் மீட்லேயே நீங்கள் இந்தி திணிப்புக்கு எதிரானவரான்னு கேள்வி கேட்டிங்கன்னா சுதா கொங்கராட்ட கேளுங்கன்ட்டு போயிடுவார் அவர். ஸோ அதனால் அவர் ரொம்ப தெளிவான ஒருத்தர். இன்னொன்று, அதில் ஒன்றும் தவறும் கிடையாது. எல்லாருமே வந்து வாழ்க்கையில் ஒரு இடத்த பிடிக்கணும்னு வர்றவங்க திரைத்துறையில். அங்கே வந்து நான் அரசியல் பேசி என்னுடைய கரியரை நான் காலி பண்ணிக்கணும்னு யாருமே நினைக்க மாட்டாங்க. ஒரு சிலர் பேசினவங்க ஏதோ ஒரு தைரியத்தில் பேசுவாங்க, அதுக்கப்புறம் அதனுடைய விளைவுகளை அவங்க சந்திப்பாங்க. பட்டு சிவகார்த்திகேயன் வந்து அப்படி போல்டாக சந்திக்கக்கூடிய ஒருவராக நான் பார்க்கல. எல்லாருக்கும் நம்ம வேணும்னு அவர் நினைக்கிறவர். ஸோ அதனால் இந்த சப்ஜெக்ட்டுங்கிறது சிவரா வெற்றி அடையும்னு நினச்சி தான் அதுக்குள்ளே வந்திருக்காரே தவிர இதற்குள் இருக்கிற அரசியலுக்கும் அதுக்கும் அவருக்கு சம்மந்தமே கிடையாது.
அவர் இந்த சூழல்ல படம் வர வேண்டிய சூழல்ல இப்படி ஒரு பூதாகரம் ஆகணும்னு நினச்சிருக்க மாட்டார் சார்.
நினச்சிருக்க மாட்டார்.
எனிவேஸ் ஒரு படமாக அவர் ஒரு படத்தை எப்படி வெற்றி படமாக மாற்றணுமோ அதுக்கு தான் அவர் ஒர்க் பண்ணுறாரு. பட் அதை சுற்றி அரசியல் வியூகங்கள் நிச்சயமாக அந்த படத்தை சூழுங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. ஆனால் அந்த படம் எப்படி வெளியாகுன்றதை பொறுத்திருந்து பார்ப்போம். ரிவ்யூவாக என்ன வருதுங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம் சார். நேரம் கொடுத்ததற்கும் பதில்கள் கொடுத்ததற்கும் நன்றி சார்.
நன்றி.